Hi நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பீஃப் எண்ணெய் சுக்கா ரெடி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் என்ன பீஃப் சுக்காவுக்கு இந்த மாதிரி பீஃபை வெட்டி நல்லா கழுவி வச்சுருக்கேன். எலும்பையும் சேர்த்தே போட்டேன். இப்போ ஒரு குக்கரில் நம்ம கழுவி வச்சுருக்க பீஃபை இதில் சேர்த்துடலாம். நம்ம இந்த சுக்காவுக்கு வந்து கறியை மட்டும் சேர்க்குறத விட கறி, எலும்பு, கொஞ்சம் கொழுப்பு எல்லாம் சேர்த்து சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் அதை சேர்த்துடலாம். இந்த கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருவோம். இப்போ கறி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கறி தண்ணி நிறைய சேர்க்க வேண்டியதில்லை. நம்ம சுக்கா மாதிரி செய்கிறதுனால அதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். கறி வேகிறதுக்கு நிறைய தண்ணி தேவையில்லை. இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துருவோம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம கறியை வேக வைக்கும் போதே இந்த மாதிரி உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போடும்போதே நல்லா கறி சாஃப்டாக வெந்திருக்கும். உப்பும் நல்லா கறியில் பிடிச்சிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம குக்கரை மூடி ஒரு 8 விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ 8 விசில் வந்துட்டு நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா வெந்துட்டு இது ஓரமாக இருக்கட்டு. இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய் இதில் சேர்த்துக்கலாம். 3 கிராம்பு, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு அன்னாச்சி பூ, கொஞ்சம் கல்பாசி, கொஞ்சம் பட்டை, கொஞ்சமாக ஜாதி பத்திரி எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம். எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். இப்போ லோ ஃப்ளேமில் அடுப்பை வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ நான் ஒரு வெங்காயத்தை இப்படி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துருவோம். கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிட்டு நம்ம இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பீஃப் வேக வைக்கும் போது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கோம். இப்போ தாளிக்கும் போதும் போடும்போது நல்லா வாசனை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நான் 2 பச்சை மிளகாவையும் கீறி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுருவோம். இப்போ நான் கொஞ்சம் கொழுப்பு எடுத்து வச்சுருக்கேன், இந்த கொழுப்பை இதில் சேர்த்துருவோம். இது இதோடு சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடியை போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படி மூடி வச்சுருவோம். இப்போ 5 நிமிஷம் ஆகிட்டு இப்போ இதில் 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன், மட்டன் மசாலா 1 ஸ்பூன், சோம்புத்தூள் அரை ஸ்பூன், வத்தல் தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 3/4 ஸ்பூன், ஜீரகத்தூள் 3/4 ஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அப்புறம் ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருவோம். நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ நம்ம வேக வச்சுருக்க அந்த கறியை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம். இப்போ நம்ம கறி வேக வச்சுருக்கும் போது உள்ள தண்ணியை இதில் சேர்த்துருவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரமாக செக் பண்ணிக்கலாம்.
இப்போ உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் கொதி வரட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வைப்போம். நம்ம அடுத்த வேலையில் பார்க்கலாம். இப்போ ஒரு ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் இப்படி வெட்டி வச்சுருக்கேன், இதை சேர்த்துருவோம். கொஞ்சமாக வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலையே இப்படி தொலி உரித்து இப்படி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். ஒரு அரை ஸ்பூன் கசகசா, அதையும் இதில் சேர்த்துருவோம். கொஞ்சமாக முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், ஒரு 6 போல் இருக்கும், அதை எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டோம், பார்த்துக்கிடுங்க. இது நல்லா கொதி வந்துட்டுருக்கு, திறந்து பார்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் முந்திரி பருப்பு இதை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம தேங்காய் சேர்த்தாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். எண்ணெயும் கொழுப்பும் சேர்ந்து பிரிஞ்சு வந்திருக்கிறத பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சூடாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம். ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடுவோம். கிரேவி லைட்டாக வற்றி வரட்டு. இப்போது திறந்து பார்ப்போம். இப்போ ஓரளவுக்கு பாதி கிரேவி வற்றிட்டு இப்போ கொஞ்சமாக சாட் மசாலா சேர்த்துக்கலாம். இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ கிரேவி ரெடி ஆகிட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய பீஃப் எண்ணெய் சுக்கா ரெடி ஆகிட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, சாதம், சப்பாத்தி, நெய் சோறு எல்லாத்துக்குமே இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு வீட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் நிறைய பீஃப் ரெசிபி போட்டிருக்கோம், அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.